நான் எப்பவுமே சொல்லுவேன், சீதை செஞ்ச பெரிய தப்பு என்ன? சீதாமா செஞ்ச கோட்டை தான், கோட்டை தாண்ட. ஏங்க, ஒரு ஒருத்தன் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, ஒரு மான் வருது, அது வெள்ளி வைர வைடூரியங்களால ஆகி இருக்கு. Hey Ram, I want that deer சொன்னியா இல்லையா? அது தப்பு இல்லையா? அந்த மாதிரி ஒரு மான் இருக்காதுன்னு தெரியாதா உனக்கு? ஃபர்ஸ்ட் தப்பு. லக்ஷ்மணன் வந்து சொல்றான், அண்ணி அது பொய்மான். ஆ ஆ முன்னாலேயே நிக்குது பொய்மானா. லக்ஷ்மணன் எதிர்த்து சொன்னியா இல்லையா? என் தாய் சொன்னாள், நாயக நீயே பற்றி நல்குமேயால் நீ புடிச்சு கொடு. லக்ஷ்மணன் சொல்றான், வேணாம் நான் புடிச்சிட்டு வரேன். புருஷன்கிட்ட ஏதாவது கேட்டா புருஷன் தான் வாங்கி தரும். சொன்னியா இல்லையா? போன உடனே மாரிசன் அவன் சொன்னான், நீ சீதையை கூட்டிட்டு போ, நான் போய் மானை புடிச்சிட்டு வரேன்னு. மான் வந்து ராவணனுடைய மாமன், மான் வடிவத்தில் வந்தான் அரக்கன் மாரீசன், கொன்றான் ராமன். சாகும் போது லக்ஷ்மணா சீதான்னு ராமன் வாய்ஸ்ல குரல் கொடுத்துட்டே செத்துட்டான். சீதா அதை நம்புனா. லக்ஷ்மணன் சொன்னான், அண்ணி அது மாயக்குரல், மாயமான் குரல், எனக்கு தெரியும் அண்ணி. ராஜா ராமன் எப்பொழுதும் அப்படி இறக்க மாட்டான், உனக்கு ஜானகி ராமனைத்தான் தெரியும், கோதண்ட ராமனை எனக்கு தெரியும் அண்ணி, நீ நம்பாதே என்று சொன்ன பொழுது நம்பினாயா? இதெல்லாம் செஞ்சது தப்பு இல்லையா? கோட்டை தாண்டினது தப்பா? நீங்க மட்டும் கோட்டை தாண்டறது இல்லையோ? அப்பா போட்ட கோட்டை அம்மா தாண்டறது இல்ல.